கெசல்பத்ர பத்மே உட்பட பாதாள உலக குழு தலைவர்கள் கைது செய்யப்பட்ட அதிர்ச்சி காணொலி இந்தோனேசிய போலீசாரால் வெளியீடு. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட அதியுயர் சலுகைகளை நீக்குவது தொடர்பான சட்டமூலம் மிக விரைவில் நிறைவேற்றப்படும், அனுமதி வழங்கிய நீதிமன்றம். கெசல்பத்ர பத்மேயுடன் தொடர்பில் இருந்த 20க்கும் மேற்பட்ட அரசியல்வாதிகள், முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேருடைய ஆவணங்களையும் வெளியிட தயார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அதிரடி கருத்து. இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட பாதாள உலகக்குழு தலைவர்கள் கெசல்பத்ர பத்மே மற்றும் கொமாண்டோ சலிந்து, நிலங்க மற்றும் லஹிரு மற்றும் சமன் ஆகியோர் தொடர்பாக மற்றுமொரு காணொலி ஒன்று வெளியாகியுள்ளது. இந்தோனேசிய பாதுகாப்பு தரப்பினர் உள்ளிட்ட குழு ஒன்று அவர்களை அதிரடியாக கைது செய்யும் காணொலி என்று தற்போது சமூக வலைதளங்களில் பதிவாகி வருகின்றது. இந்த காணொலியானது கெசல்பத்ர பத்மே உட்பட பாதாள உலக குழு உறுப்பினர்கள் மற்றும் தலைவர்கள் அதிரடியாக கைது செய்யப்பட்ட விடயங்களையும் காண்பிப்பதாக அமைந்துள்ளது. ஜனாதிபதியின் உரிமைகளை ரத்து செய்யும் சட்டமூலத்தை நாளை விவாதிக்க நாடாளுமன்ற அலுவல்கள் குழு முடிவு செய்துள்ளது. குறித்த விடயத்தை நாடாளுமன்றம் தொடர்பிலான பிரிவு தெரிவித்துள்ளது. சபாநாயகர் தலைமையில் இன்று நடைபெற்ற அலுவல் குழு கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி நாளை காலை 11:30 மணி முதல் பிற்பகல் 3:30 மணி வரையில் இந்த விவாதம் இடம்பெற உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் சில சலுகைகளை ஒழிக்கும் ஜனாதிபதியின் உரிமைகள் ரத்து சட்டம் மூலம் அரசியலமைப்பின்படி உள்ளது என்றும் சாதாரண பெரும்பான்மையால் நிறைவேற்றப்படலாம் என்றும் உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை ரத்து செய்வதற்கான சட்டமூலம் அரசியலமைப்பின் எந்த ஒரு விதிகளுக்கும் முரணானது அல்ல என உயர் நீதிமன்றம் முடிவு செய்துள்ளதாக சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போதே குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த சட்டமூலத்தை நாடாளுமன்றத்தில் சாதாரண பெரும்பான்மையுடன் நிறைவேற்ற முடியும் என்றும் உயர் நீதிமன்றம் அறிவித்துள்ளதாக சபாநாயகர் தெரிவித்துள்ளார். எனவே இந்த சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டால் முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்கே, கோட்டாபய ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க போன்றவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அதி உயர் சலுகைகள் பறிக்கப்படும் என்றும் அவர்களுடைய வீடுகள் பறிமுதல் செய்யப்படும் என்பதும் குறிப்பிடப்பட்டுள்ளது. 20க்கு மேற்பட்ட தற்போதைய மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், அரசியல்வாதிகள் மற்றும் பாதாள உலக நபர்களுடன் தொடர்பு கொண்டிருந்ததாக கூறப்படும் பல்வேறு பிரமுகர்கள் தொடர்பான தகவல்கள் புகைப்படங்களுடன் கூடிய விரைவில் நாடாளுமன்றத்தில் வெளியிடப்படும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் பாதாள உலக நபர்களுடனான ஒப்பந்தங்கள் தொடர்பாக பல்வேறு அரசியல்வாதிகள் மீது குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளதால் இந்த நாட்களில் அரசியல் அரங்கில் ஒரு தீர்க்கமான சூழ்நிலை உருவாகியுள்ளது. பாதாள உலக நடவடிக்கைகள் குறித்து அரசாங்கம் இன்னும் பல்வேறு விளக்கங்களை அளிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்தோடு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவும் பாதாள உலக நடவடிக்கைகள் குறித்து நாடாளுமன்றத்தில் அறிக்கை ஒன்றை வெளியிட உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கிடையில் இந்தோனேசியாவில் சமீபத்தில் கைது செய்யப்பட்ட பாதாள உலக நபர்கள் தொடர்பாக நடத்தப்படும் விசாரணைகள் சமூக ஊடகங்களில் வெளிவரும் தகவல்களால் பாதிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த பாதாள உலக நபர்கள் சில அரசியல்வாதிகளுடன் கொண்டிருந்த ஆரம்பகால தொடர்புகள் குறித்து பல விவரங்கள் இப்போது வெளியாகியுள்ளதாகவும் மிக விரைவிலே அவை தொடர்பான முழு விவரத்தையும் பாராளுமன்றத்திலே வெளியிடுவேன் எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். கொழும்பிலிருந்து வெளிமடை நோக்கி பேருந்தில் பயணித்த ராமச்சந்திரன் புவனேஸ்வரன் என்ற முரளி எனும் 34 வயது நபர் நித்திரையால் தான் செல்ல வேண்டிய இடத்தை தாண்டி ரம்பொட பகுதியில் அதிகாலை 2 மணியளவில் இறங்கியுள்ளார். உறவினர் ஒருவரை தேடிச் சென்ற போது தவறுதலாக ஒரு வீட்டின் கதவை தட்டியுள்ளார். இதை கண்ட வீட்டின் உரிமையாளர்கள் குறித்த நபரை திருடன் என நினைத்து சத்தம் போட்டுள்ளனர். சத்தம் கேட்டு ஓடி வந்த கிராம மக்கள் அவரை கடுமையாக தாக்கி மரத்தில் கட்டி வைத்துள்ளனர். மேலும் இந்த சம்பவத்தை வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளத்திலும் பதிவேற்றியுள்ளனர். பின்னர் கிராம மக்களால் கொத்மலை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்ட முரளியிடம் விசாரணைகள் நடத்தப்பட்டன. விசாரணையில் அவர் குற்றமற்றவர் என்பது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து மருத்துவ பரிசோதனைக்கு பின்னர் முரளி போலீஸ் நிலையத்திலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளார். ஆனால் கிராம மக்கள் அவரை தாக்கிய வீடியோ சமூக வலைத்தளங்களில் பரவியதால் மனமுடைந்த முரளி தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளதாக சொல்லப்பட்டுள்ளது. இவர் புஸ்ஸலாவ ரொத்சைல்ட் தோட்டத்தில் வசிப்பவர். அவரது பெற்றோர் ஏற்கனவே உயிரிழந்துவிட்ட நிலையில் அவரது ஒரே சகோதரி வேறு ஒரு பகுதியில் வசித்து வருகின்றார். இந்த சம்பவம் குறித்து கொத்மலை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி விஜிரா ரத்நாயக்க தலைமையில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது.